ஹாய் நண்பர்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஒரு யோகியின் சுயசரிதம் புத்தகத்திலிருந்து வெற்றிகரமாக 21வது எபிசோடுக்கு நம்ம வந்துட்டோம். புலிச்சாமியாரை பற்றி போன எபிசோடில் பேசியிருந்தேன். இப்போது அதை விட்டு போன இதிலிருந்து நம்ம வாசிப்போம். Yogananda வந்து புலிச்சாமியார்கிட்ட கேட்குறாரு. அப்போ அவர் சொல்கிறாரு, சரி வயதில் சிறிய ஒருத்தர் நம்மளை பற்றி கேட்குறாருன்னு இணங்கி, அதுவும் இல்லாமல் யோகானந்தரை பற்றி அவருக்கு சூட்சமமாக தெரியும், அதனால் அவர்கிட்ட தன் வாழ்க்கை வரலாறை பற்றி பேசுகிறதுக்கு ஒத்துக்கிறாரு. என்னிடமிருந்து பெரும் வியப்பு வெளிப்பட்டது. மலையை போன்ற தோள்களும் எதையும் தாங்கக்கூடிய இந்த மனிதர் முன்பு பலவீனமாக இருந்தவர் என்பது போல் என்னிடமிருந்த பெரும் வியப்பு வெளிப்பட்டது. நான் தொடக்கத்தில் புலிகளுடன் சண்டையிட வேண்டுமென்றுதான் விரும்பினேன். என் தீர்மானம் மிக பலமானதாக இருந்தது. ஆனால் என் உடல் பலவீனமாக இருந்தது. ஸோ அவரோட உடல் வந்து பலவீனமாக இருந்துச்சாமா, புலிச்சாமியாரோட உடல். என்னிடம் இருந்து பெரும் வியப்பு வெளிப்பட்டது. மலையை போன்ற தோள்களுடன் எதையும் தாங்கக்கூடிய இந்த மனிதர் முன்பு பலவீனமாக இருந்தவர் என்பது நம்ப முடியாததாக தோன்றியது. பின்ன இப்படி ஒரு திடகாத்திரமான ஒருத்தர் வந்து இதுக்கு முன்னாடி வந்து பலவீனமாக இருந்தாருன்னு சொன்னால் யார் நம்புவாங்க? அது நேரில் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது கண்டிப்பாக நம்ப மாட்டாங்க. நான் வெல்ல முடியாத விடாப்பிடியுடன் மனநலனையும் உடல் வலிமையும் தரக்கூடிய எண்ணங்களால் என் குறையை நிறைவு செய்து கொண்டேன். உண்மையில் வங்காள புலிகளை அடங்கியது திடமான மன வலிமைதான் என்று கூறினால் அது மிகையாகாது. புலியை அடக்கினது வந்து என்னோட மன வலிமை மட்டும் கிடையாது அப்படின்றத அவர் சொல்றாரு. வணக்கத்திற்குரிய சுவாமிகளே, நான் எப்பொழுதாவது புலியுடன் சண்டையிட முடியும் என நீங்கள் நினைக்கிறீர்களா? Yogananda கேட்கிறாரு. யார்கிட்ட? புலிச்சாமியார்கிட்ட கேட்கிறாரு. விசித்திரமான இந்த அவா என்னுள் எழுந்தது. இதுதான் முதல் தடவையும் கடைசி தடவையும் ஆகும். ஆம், அவர் புன்னகை செய்தார். ஆனால் புலிகளில் பல வகை உண்டு. மனித ஆசைகள் என்ற காடுகளில் சில அலைகின்ற மிருகங்களை அடித்து மயங்கி விழச் செய்வதால் எந்த ஆன்மீக லாபமும் உண்டாவதில்லை. அதைவிட உன் மனதில் அலைந்து திரியும் விலங்குகளை வெற்றி கொள்ளலாமே. வெளியில திரியிற புலியை அடித்து வீழ்த்துறதுல ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. உனக்குள்ள ஒரு மிருகம் சுத்திக்கிட்டு இருக்குது பாரு வெறியோட, அதை நீ அடக்கணும் அப்படின்னு சொல்றாரு. கொடிய புலிகளை அடக்குவதிலிருந்து தாங்கள் எப்படி கொடிய விருப்பங்களை அடக்குபவராக மாறினீர்கள் என்பதை நாங்கள் தெரிந்து கொள்ளலாமா ஐயா? Yogananda கேட்குறாரு. நான் அதை பண்ணுறது இருக்கட்டும், நீங்கள் அதை எப்படி பண்ணீங்க அப்படின்னு சொல்லுங்களேன் அப்படின்னு கேட்குறாரு. புலிச்சாமியார் அமைதியானார். அவர் பார்வை எங்கோ நிலைக்க கடந்த காலம் காட்சிகளை நினைவு கூர்ந்தார். என் வேண்டுகோளை அனுமதிக்கலாமா என தீர்மானிப்பதில் அவருடைய சிறு மன போராட்டத்தை நான் உணர்ந்தேன். கடைசியில் ஒரு புன்னகையுடன் ஒப்புக்கொண்டார். ஒரு வழியா விஷயம் வந்து சரி ஓகே நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லி ஒத்துக்கிட்டாரு. என் புகழ் உச்சகட்டத்தை அடைந்த பொழுது நான் கர்வத்தின் மயக்கத்தை விளைவித்தது. நான் புலிகளுடன் சண்டையிடுவது மட்டுமல்லாமல் பல வித்தைகளை செய்ய வைத்து அவைகளை காட்சி பொருளாக வேண்டும் என்று நினைத்தேன். புலியை அடக்குனது மட்டும் இல்லாமல் இந்த சர்க்கஸ் வேலையெல்லாம் அதை காட்டணும், புலியை செய்ய வச்சு காட்டணும்னு அவர் கொஞ்சம் நினச்சிருக்கிறார் போல.
அதைத்தான் வந்து இங்கே சொல்கிறாரு. என் விருப்பம் காட்டு விலங்குகளை அடக்கிவிட்டு மிருகங்களைப் போல் பழக்கப்படுத்த வேண்டும் என்பதே. நான் என் வித்தைகளை திருப்திகரமான வெற்றியுடன் மக்கள் முன்னிலையில் செய்து காட்டத் தொடங்கினேன். ஒரு நாள் மாலை என் தந்தை ஆழ்ந்த கவலையுடன் என் அறைக்குள் வந்தார். மகனே, நான் உன்னை எச்சரிக்கிறேன். காரண காரியங்கள் என்றும் சுழற்சி சக்கரங்களினால் வர இருக்கும் இன்னல்களில் இருந்து உன்னை காப்பாற்ற விரும்புகிறேன். அப்பா, நீங்கள் விதியை நம்புபவரா? புலிசாமியார் கேட்கிறாரு. என் செயல்களினால் நான் பெற்றுள்ள புகழை குருட்டு நம்பிக்கைகள் குறைப்படுத்த வேண்டுமா? இப்படியெல்லாம் பேசி என்னை இது வந்து என்னோட நம்பிக்கையை நீங்கள் வந்து குலைக்காதீங்க அப்படின்னு சொல்கிறாரு. மகனே, நான் விதியை நம்புவன் அல்ல. ஆனால் நம் புனித சாஸ்திரங்களில் கூறப்பட்டுள்ளபடி தவறுகளுக்கு தண்டனை உண்டு என்ற நியாயமான விதியை நம்புகிறேன். அதுக்கு அவர் சொல்கிறாரு, இதெல்லாம் நான் உன்கிட்ட வந்து சொல்லி உன்னை இது பண்ணலை, பட் ஆனால் நியாயமாக நம்ம செய்கிற தப்புக்கு தண்டனை இருக்குன்னு நான் நம்புகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. வன விலங்குகளின் கூட்டம் உன்மேல் ஆத்திரம் கொண்டுள்ளது. எப்பொழுதாவது அதனால் உரு விளையலாம். ஊருன்னா விபத்து அல்லது ஆபத்து அப்படி வச்சுக்கலாம். அப்பா, நீங்கள் சொல்வது வியப்பாய் இருக்கிறது. புலிகள் எப்படிப்பட்டவை என்று உங்களுக்கு நன்கு தெரியும். அழகானவை, ஆனால் இரக்கமற்றவை. யாருக்கு தெரியும்? அவைகளுடைய மரமண்டையில் என் அடிக்கல் கொஞ்சம் சிந்தித்து பார்க்கும் புத்தியை கொடுக்கலாம். காடு எனும் இறுதி பள்ளிக்கூடத்தில் அவைகளுக்கு நற்பண்புகளை கற்றுக் கொடுக்கும் தலைமை ஆசிரியர் நான். புலிக்கே வந்து வாத்தியாராமா அவர், அதனால தான் அவர் பேர் புலிச்சாமியார். அப்பா, தயவு செய்து என்னை புலியை கொல்பவன் என்று எண்ணாமல் பழக்கப்படுத்துபவன் என்று எண்ணுங்கள். என் நல்ல செயல்கள் எப்படி எனக்கு கெடுதல்களை கொண்டு வர முடியும்? என் வாழ்க்கை முறையை மாற்றிக் கொள்ளும்படியான எந்த உத்தரவையும் விதிக்காதீர்கள் என நான் வேண்டுகிறேன். தயவு செஞ்சு என்னை வந்து மிருகத்துக்கு எதிரியாக நினைக்காதீங்க. அதை கரெக்டாக வழிமுறையாக நடத்தி கொண்டு போகிற ஒரு வாத்தியாராக என்னை பாருங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதை வந்து பழக்கப்படுத்துகிறாராம் மிருகங்களை இவர். சண்டியும் நானும் அவருடைய கடந்த கால சிக்கலான நிலையை உணர்ந்தபடி மிக கவனமாக கேட்டுக்கொண்டிருந்தோம். சண்டின்றது வந்து Yogananda ஃப்ரெண்டு, ஏற்கனவே சொல்லியிருக்கேன். பாரதத்தில் ஒரு குழந்தை தன் பெற்றோர்களின் விருப்பத்தை எளிதில் புறக்கணிக்க முடியாது. ஸோ நம்மளோட கல்ச்சரில் வந்து அப்பாவோட சொல்ல வந்து மதிக்காமல் போகிறதுன்றது கிடையாது. அப்பா சொன்னால் அதில் ஒரு அர்த்தம் இருக்கும், காரணம் இருக்கும், எல்லாமே இருக்கும். விருப்பு வெறுப்பற்ற மௌனத்துடன் என் தந்தை என் விளக்கத்தை கேட்டார். பிறகு அவர் ஆழ்ந்த உணர்ச்சியுடன் ஒரு செய்தியை வெளியிடத் தொடங்கினார். மகனே, ஒரு முனிவர் தீங்கு நிகழப் போகிறது என கூறி முன்னறிவிப்பை நான் கூற வேண்டி கட்டாயத்து உட்படுத்தியிருக்கிறேன். நான் நேற்று தினம் போல் தியானத்திற்காக முற்றத்தில் அமர்ந்த பொழுது அந்த முனிவர் என்னை அணுகினார். அன்புள்ள நண்பனே, சண்டையில் ஆர்வமுள்ள உன் மகனுக்கு நான் ஒரு செய்தி கொண்டு வந்திருக்கிறேன். அவனுடைய காட்டு மிராண்டித்தனமான செயல்களை அவன் நிறுத்த வேண்டும். இல்லாவிடில் புலியுடன் அவன் போடும் அடுத்த சண்டை அவனை தீவிரமாக காயப்படுத்துவதுடன் 6 மாதங்கள் படுக்கையில் உயிருக்கு போராட வைக்கும். பிறகு அவன் தன் பழைய வழக்கத்தை மாற்றிக்கொண்டு சந்நியாசியாக ஆவான். இதுதான் செய்தி. யாரு?
ஒரு முனிவர் வந்து சொல்லியிருக்கிறார். இந்த கதையை நான் நம்பவில்லை. யாரோ ஒரு விவேகமற்ற மதவாதியின் கூற்றுக்கு என் தந்தை எளிதில் பலியாகிவிட்டார் என எனக்கு தோன்றியது. புலிச்சாமியார் இது நம்பலை. யாரோ ஒரு சாமியார் வந்து ஏதோ பேசி அப்பாவோட மனசை மாற்றிட்டாரு, ஏமாத்திட்டாரு அப்படின்ற மாதிரி நினைக்கிறாப்புல. புலிச்சாமியார் ஒரு அமைதியற்ற பாவனையுடன் இதை ஒப்புக்கொண்டது அவர் ஏதோ முட்டாள்தனமான இருந்துவிட்டதை குறிப்பிட்டது. இதை வந்து அவர் நம்பலை புலிச்சாமியார். வெகுநேரம் ஆழ்ந்த அமைதியில் மூழ்கிய அவர் நாங்கள் அங்கு இருப்பதையே மறந்து விட்டதாக தோன்றியது. Yogananda ரும் சண்டி நண்பரும் இருக்கிறத மறந்துட்டது மாதிரி தோணுச்சான் அவருக்கு. அவர் திரும்பவும் விட்ட கதையின் இழைகளை எடுத்து தொடர்ந்து பொழுது திடீரென்று அவர் குரல் மிக அடங்கி ஒலித்தது. தந்தையின் எச்சரிக்கைக்கு பிறகு சீக்கிரத்திலேயே கூச் பிகாரின் தலைநகருக்கு சென்றேன். கண்ணுக்கினிய அழகு நிறைந்த அப்பகுதி எனக்கு புதிது. அங்கு ஒரு மாறுதலான அமைதியை எதிர்பார்த்தேன். வழக்கம் போல் நான் தெருக்களில் சென்றபொழுதெல்லாம் ஆவலுடன் கூடிய ஒரு கூட்டம் என்னை தொடர்ந்து மெல்லிய குரலில் அவர்கள் என்னை பற்றி பேசுவது காதில் விழுந்தது. கொடிய புலிகளுடன் சண்டையிடுபவர் இவர்தாம். எப்பயுமே ஒரு பிரபலமான ஆள் வந்து ஒரு பப்ளிக்கில் நடக்கும்போதோ அல்லது இருக்கும்போதோ பக்கத்தில் பேசுறதெல்லாம் காதில் விழுகும். நம்ம மக்களே அப்படி தானே. அவருக்கு இருப்பது கால்களா அல்லது அடிமரங்களா? அவர் முகத்தை பார், அவரே புலியின் அரசர் அவதாரமாக இருக்க வேண்டும். என்னென்னலாம் புருடா விட முடியுமோ எல்லாம் கலந்து விட வேண்டியது. கிராமத்து சிறு பையன்கள் செய்தித்தாளில் கடைசி பதிப்பாக எப்படி செயல்படுகிறார்கள் என்பது உங்களுக்கு தெரியும். இதற்கு பின்னர் பெண்களின் வாய்வழி செய்தி வீடு வீடாக எவ்வளவு சீக்கிரத்தில் பரவுகிறது. சில மணி நேரங்களுக்குள்ளேயே நான் வந்திருப்பது குறித்து அந்த நகரம் முழுவதிலும் ஒரு பரபரப்பு காணப்பட்டது. மாலையில் நான் அமைதியாக இளைப்பாறிக் கொண்டிருந்த பொழுது குதிரைகள் ஓடி வரும் குளம்படி சத்தத்தை கேட்டேன். குளம்படி சத்தம்னா கால் சத்தம். குதிரை ஒரு ரோட்லேயோ அல்லது வழியிலையோ வேகமாக வந்துச்சுன்னா எப்படி கேட்கணும்? ஒரு மாதிரி டக டக் டக டக் டக டக் டக அப்படி கேட்கல, அந்த சத்தம் வந்து அவர் கேட்டுச்சாமா. அவை நான் இருந்த வீட்டு வாசலில் நின்றன. தலைப்பாகை அணிந்த உயரமான போலீஸ்காரர்கள் பலர் உள்ளே நுழைந்தனர். எனக்கு திகைப்பு ஏற்பட்டது. சமுதாய சட்ட காவலர்களான இவர்களால் எதையும் செய்ய இயலும் நான் எண்ணினேன். எனக்கு ஒன்றுமே தெரியாத எதை பற்றியாவது இவர்கள் என்னை தொந்தரவு செய்ய போகிறார்களா? ஆனால் அந்த அதிகாரிகள் அபூர்வமான பணிவுடன் வணங்கினார்கள். போலீஸ்காரை பார்த்தோன்னே இவர் கொஞ்சம் டர் ஆயிட்டுக்கிறாரு புலிச்சாமியார். மதிப்பிற்குரிய ஐயா, தங்களை வரவேற்பதற்காக கூச் பிகாரின் அரசகுமாரர் சார்பில் நாங்கள் அனுப்பப்பட்டிருக்கிறோம். நாளை காலை தங்களை அவருடைய அரண்மனையில் வரவேற்பதற்கு அவர் மகிழ்ச்சி அடைகிறார். அரசர் வந்து உங்களை பார்க்கறதுக்கு வர சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு வந்த செய்தியை சொல்கிறாங்க. நான் அந்த அழைப்பை பற்றி கொஞ்சம் சிந்தித்தேன். இனம் புரியாத காரணத்தினால் என் அமைதியான பயணத்தில் ஏற்பட்ட இந்த குறுக்கீடு எனக்கு பிடிக்கவில்லை. ஆனால் அந்த போலீஸ்காரர்களில் அடக்கமான முறை என்னை ஈர்த்தது. நான் போவதற்கு ஒப்புக்கொண்டேன்.
புலிச்சாமியார் சரி ஓகே நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. மறுநாள் என் வீட்டு வாசலிலிருந்து என்னை பணிவுடன் அழைத்துச் செல்ல 4 குதிரைகள் பூட்டிய ஆடம்பரமான குதிரை வண்டி காத்திருந்ததை கண்டு நான் திகைப்படைந்தேன். என்ன நண்பர்களே, இந்த கதை உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதனோட தொடர் இன்னும் அடுத்து வர்ற வீடியோக்குள்ளே நான் சொல்கிறேன். அது வரைக்கும் காத்திருங்க. நன்றி, வணக்கம்.